நாமத்தில் இந்த காலை வேலையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன் இன்றைக்கி கர்த்தர் நம்மளோட பேசப்போர் ஒரு அழகான தலைப்பு கலங்காதே உன் சூழ்நிலைகள் பிளிப்பீரின் புஸ்தகம் நன்காம் அதிகாரம் ஆறாவது ஏழாவது வசனம் நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய செபத்தினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்துங்கள் அப்பொழுது மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் வேதம் நமக்கு கொடுக்குற ஆலோசனைன்னு நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இன்னைக்கு இந்த கவலை அப்படிங்கிறது உலகத்தில் எந்த மனுஷர்களையும் விட்டு வைக்கிறதில்ல படிக்கிற மாணவர்கள் வேலைக்கு போகிற வாலிபர்கள் குடும்பத்தை நடத்துற தலைவர்கள் தலைவிகள் அப்படின்னு சொல்லி இந்த கவலை எல்லா ஜனங்களையும் ஆட்டி படைக்கிறது சமீப ரீதியா நம்ம செய்திகள் அதிகமா பாக்குறோம் அநேகம் மாணவர்கள் அநேகம் குடும்ப தலைவர் தலைவிகள் தற்கொலையை நோக்கி போறதற்கு காரணம் என்ன இந்த கவலைகள் நாள் அல்லவா ஆனா வேதம் நமக்கு கொடுக்கிற ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க உங்களுடைய கவலைகளை உங்களுடைய பிரச்சனைகளை ஸ்தோத்திரத்தோட இந்த விண்ணப்பங்கள் மூலமா தெரியப்படுத்துங்க அப்ப தேவனுடைய சமாதானம் உங்கள் இருதயத்தையும் உங்க சிந்தனையும் நிரப்போம் இன்னைக்கு சிந்தனையில எவ்வளவு கவலைகளோட போராடி கொண்டிருக்கிறீங்களா தேவன் அந்த கவலைகளை சூழ்நிலைகளை மாத்த வல்லமை உடையவர் தேசத்தில் தேவன் ஒரு மிக பெரிய போராட்டத்தை கவலைக்கு ஏதுவான சூழ்நிலைகளை ஒரே நாளில் தேவன் மாத்தினார் அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை குறித்து நம்ம பார்க்க போறோம் சமாரியா அந்த தேசத்தை இஸ்ரேவேல் ராஜா ஆண்டு கொண்டிருந்தார் அந்த சமயத்தில் சீரிய ராணுவம் சமாரியாவை சுத்தி முற்றுகை போட்டார்கள் அதனால் இருந்து யாரும் வியாபாரத்துக்கு வெளியில் போக முடியல இருந்து வியாபார ரீதியாக யாரும் உள்ளே வர முடியல அதனால் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டு கடுமையான பஞ்சம் நிலவைச்சேன் அதனால் பெத்த குழந்தையவே தாய் சாப்பிடக்கூடிய அளவுக்கு கொடூரமான சூழ்நிலை அந்த தேசத்தில் நிலவைச்சேன் கடுமையான பஞ்சம் சாப்பிடுவதற்கு அந்த தேசத்தில் ஒன்றுமே இல்லை இதனால் ராஜா மிகவும் கவலைப்பட்டு கலங்கினார் அவருடைய கவலைகளை சொல்ல வார்த்தை இல்லைங்கிற அளவுக்கு அந்த தேசமே கலங்கி நினைச்சு அப்ப தேவன் எலிசத்திற்கு தரிசையை கொண்டு ராஜாவை தேற்றினார் ராஜா நீங்க கவலைப்படாதீங்க நாளைய தினத்துல இந்த நேரத்துல இந்த பஞ்சம் இந்த தேசத்துல இருக்காது இதை கர்த்தர் சொல்லுகிறார் தேவஜனமே இது சாத்தியமா ஒரே நாள்ல ஒரு தேசத்துடைய பஞ்சத்தை எப்படி மாத்த முடியும் தேவன் ஒரு அற்புதத்தை சமரியாவில செய்தார் சிறிய ராணுவத்தினரிடத்துல ஒரு அற்புதத்தை செய்தார் அது என்ன அற்புதம் வாசிக்கலாம் ரெண்டு ராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் ஆறாவது வசனம் ஆண்டவர் சிறியரின் ராணுவத்திற்கு ரதங்களின் இரைச்சலையும் குதிரைகளின் இரைச்சலையும் மகா ராணுவத்தின் இரைச்சலையும் கேட்க பண்ணினதினால் அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி இதோ நம்மிடத்தில் போருக்கு வர இஸ்ரவேலின் ராஜா ஏத்தியரின் ராஜாக்களையும் எகிப்தியரின் ராஜாக்களையும் நமக்கு விரோதமாக கூலி பொருத்தினான் என்று சொல்லி அந்த சீரிய ராணுவத்துக்கு தேவன் ஒரு மிக பெரிய ராணுவத்துடைய இரைச்சலை சத்தத்தை கேட்க பண்ணுகிறார் இதனால் அந்த சீரிய அந்த ராணுவ படையே பயப்படுது ஒருவேளை இந்த இஸ்ரேவேல் ராஜா ஏத்தியட்ட எகிப்திய ராஜாவோட கூலி கொடுத்து நம்மளை பல நாடுகள் எதிர்க்க வர்றாங்களான்னு சொல்லி பயப்பட ஆரம்பிக்கிறாங்க அதனால நடந்தது நாடு தவசனத்தை வாசிங்க இருட்டோட எழுந்திருந்து ஓடி போய் தங்கள் கூடாரங்களையும் தங்கள் குதிரைகளையும் தங்கள் கழுதைகளையும் தங்கள் பாளையத்தையும் அவைகள் இருந்த பிரகாரமாக விட்டு தங்கள் பிராணன் மாத்திரம் தப்பும்படி ஓடிப்போனார்கள் தேவன் மிகப்பெரிய ஒரு ராணுவ எரைச்சலை கேட்க பண்ணதுனால அவங்க பயந்து தங்களுடைய பொருட்களை கூட எடுக்கிறதுக்கு ஒருவேளை தாமதம் ஆயிட்டா அவங்கனால நம்ம கொல்லப்பட்டுருவோம்னு சொல்லி பயந்து எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடினார்கள் ஒரே நாளில் எல்லா சூழ்நிலைகளையும் தேவன் மாற்றினார் எலிசா திர்குதரிசி மூலமாக சொன்ன அந்த வார்த்தைய தேவன் நிறைவேற்றினார் நடந்தது என்ன அந்த தேசத்தில் அந்த ஒரே நாளில் கடுமையான பஞ்சம் மாறி அந்த இஸ்ரேல் ராஜா இதை அறிந்து அந்த இடத்துல வந்து அவருடைய எல்லா கொள்ளைகளையும் பொருட்களையும் பொக்கிஷங்களையும் எடுத்து கொண்டு போனதுனால ஒரே நாள் அந்த பஞ்சம் மாறச்ச அதே தேவனைத்தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம் உங்கள் கவலைகளை உங்களை பாரங்களை உங்கள் பிரச்சனைகளை தேவனால் மாற்ற முடியும் அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் விசுவாசிக்கணும் உங்கள் சொந்த அறிவினால யோசிக்காம சொந்த அறிவினால யோசிச்சிங்கன்னா உங்கள் விசுவாசம் குறைந்து போகும் ஆனால் கர்த்தர் இடத்துல அவங்க பிரச்சனைகளை கொண்டு வாங்க அப்போ தெய்வனுடைய சமாதானம் உங்களை நிரப்புறது மாத்திரமல்ல உங்கள் சூழ்நிலைகளையும் அவர் மாற்றுவார் கண்களை முடிச்சு வைக்கலாம் எங்களை அதிகமாக என்னை சிக்கிறே எங்கள் அன்புள்ள ஆண்டவரை எங்களுடைய பிரச்சனையும் பாடுகளும் கவலைகளும் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை உங்ககிட்ட கொண்டு வரும் பொழுது அதை பனிப்போல லகுவாய் மாற்றுகிற நேர் சர்வ வலமே உடையவர் நேர் இந்த கவலை எந்த மனிதனையும் ஒடுக்கிறாண்டவரே தகப்பனே யாரெல்லாம் கவலைகளோட பாரங்களோட இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ அவங்க கவலைகள் மாறட்டும் அவங்க சூழ்நிலைகள் மாறட்டும் அவங்க கண்ணீர்கள் வேதனைகள் சந்தோஷங்களாக மாறட்டும் உங்களுடைய கரங்களை கொடுக்குறோம் இசுவின் நாமத்தில் ஜிபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமீன் தெய்வனிடத்துல விசுவாசமாயிருங்க ஜிபிங்க சந்தோஷமா இருங்க கர்த்தர் உங்களுடைய கவலைகளை நிச்சயம் மாத்துவார் ஆமீன்